கருணாநிதி அவர்கள், கடலூர் மாவட்ட அமைப்பு செயலாளர் தோழர் கருணாநிதி அவர்கள்.
தோழர் பகத்சிங் நினைவு நாள், மாமேதை லெனின் அவர்களுடைய நூற்றாண்டு நினைவு நாள் பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற தோழர் பாக்கியவேலன் அவர்களே, எங்களை வழிநடத்தி அமர்ந்திருக்கின்ற சிபிஎம்எல் ரெட் ஸ்டார் அமைப்பினுடைய மாநில செயலாளர் தோழர் உதய மனோகரன் அவர்களே, எனக்கு பின்னால் பேச இருக்கின்ற உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பிரசாத் அவர்களே, எனக்கு முன்பாக பேசி அமர்ந்திருக்கின்ற தோழர்களே, இந்த எம்ஜிஆர் நகர் வணிக பெருங்குடி மக்களே, பொதுமக்களே, ஜனநாயக சக்தியிலே உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற சிபிஎம்எல் ரெட் ஸ்டார் அமைப்பின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர் பகத்சிங், மாமேதை லெனின் அவர்களை பற்றி உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். அவருடைய நினைவுகள் நீடூழி வாழ்க. இந்த பொதுக்கூட்டம் நடைபெறுகின்ற காலம் இந்தியாவின் பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் திருவிழா நடைபெறுகின்ற காலம். இன்னும் நான்கு வாரத்தில் இந்தியாவின் தலையெழுத்தை, ஆட்சி அதிகாரத்தை யார் தீர்மானிப்பது என்று நடைபெறுகின்ற காலம். தமிழகத்திலே முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதிகள், புதுச்சேரி உள்ளடக்கிய நாற்பது தொகுதிகள். தமிழகத்தில் நான்கு வகையான கூட்டணி அணிகள் தேர்தல் களத்தில் சந்தித்து வருகின்றன. ஒன்று, திமுக தலைமையிலே நடைபெறுகின்ற இந்தியா கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி என்னும் பெயரில் பாரதிய பாரதிய ஜனதா கட்சி தலைமை தாங்கி வருகிறது. இன்னொன்று, அதிமுக தலைமையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஒரு அணி, நாம் தமிழர் கட்சி சீமான் தனியாகவும் போட்டியிருக்கிறார் போட்டியிடுகிறார். பல்வேறு சிறு குறு கட்சிகள் கூட்டணிக்கு போராடி தனித்தோ யாரோ யாரையோ ஆதரித்து களம் காண இருக்கின்றன. இந்த நேரத்தில் நாம் யாரை ஆதரிப்பது, யாரை எதிர்ப்பது என்ற காலம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு தமிழகத்தில் எந்த கூட்டணியை ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதுதான் தீர்மானிக்கின்ற காலமாக இருக்கின்றது. குறிப்பாக கார்ப்பரேட் காவி பயங்கரவாதத்திற்கு தலைமை தாங்குகின்ற மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி தோற்கடிக்கப்பட வேண்டும். ஏன் தோற்கடிக்கப்பட வேண்டும்? பாரதிய ஜனதா கட்சி தேர்தலிலே என்ன வாக்குறுதி தந்தார்கள்? இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இந்தியாவினுடைய கனவை, காந்தியின் கனவை காங்கிரசுக்கு விடை கொடுத்து காந்தியின் கனவை நனவாக்குவோம் என்று தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கிய நரேந்திர மோடி அவர்கள் அவர்கள் தேர்தல் தந்த பிரச்சாரத்தில் என்ன? இந்தியாவினுடைய கருப்பு பணத்தை மீட்டு, உலக வங்கி கருப்பு பணம், வெளிநாடுகளில் உள்ள கருப்பு பணங்களை எல்லாம் மீட்டு ஒவ்வொருவர் வங்கி கணக்கிலும் பதினைஞ்சு லட்சம் ரூபாய் போடுவேன் என்று சொன்னார்கள். போட்டாரா? அல்லது ஒரு பதினைந்தாயிரம் போட்டாரா? அல்லது ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், நூத்தி ஐம்பது ரூபாய், பதினைந்து ரூபாய் போட்டாரா? போடவில்லை. பெரிய பெரியவர்களே, விவசாயிகளுடைய வருமானத்தை ரெட்டிப்பாக்குவேன் என்று கூறினார்கள். சொன்னாரா? செய்தாரா? விவசாயிகள் வந்து கடந்த பத்து ஆண்டுகளில் ஒன்றரை லட்சம் விவசாயிகள் தற்கொலை செய்திருக்கிறார்கள். நான்கு விவசாய மூன்று விவசாய சட்டங்களை கண்டித்த ஹரியானா, பஞ்சாப் விவசாயிகள் டெல்லி பாராளுமன்றத்தை நோய் நோக்கி முற்றுகையிட்ட போது அந்த போராட்டத்தை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கியது மோடி அரசு. ஏறக்குறைய எழுநூத்தி அறுபது பேர் மேற்பட்ட விவசாயிகள் மாண்டு போனார்கள் அந்த போராட்டத்தை. தொழிலாளர்களுடைய பாதுகாவலன் என்று சொன்னார்கள். தொழிலாளர்கள் ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்குவேன் என்று சொன்னார். ரெண்டு கோடி பேர் தொழிற்சாலையிலிருந்து அப்புறப்படுத்தியதுதான் மிச்சம். நான்கு தொழிலாளர் விரோத சட்டங்களை அமல்படுத்தி தொழிலாளர்களுடைய உரிமைகளை நசுக்கியது மோடி அரசாங்கம். கருப்பு பணத்தை மீட்டு போடுவேன் என்று சொன்ன நரேந்திர மோடி அவர்களுடைய பாரதிய ஜனதா கட்சி முன்னணி தலைவர்கள், தொண்டர்கள் எல்லாம் கோடிக்கணக்கிலே பணம் குவித்துக் கொண்டார்கள். காங்கிரஸ் சர்க்கார் அறுபது ஆண்டுகளில் செய்யாத ஊழலை அந்த பண மதிப்பிழப்பு செய்த ரெண்டு மாதத்திலே பிஜேபி அரசு கொள்ளையடித்தது. என்னிடம் ஒரு நூறு கோடி ரூபாய் இருந்தால் பணத்தை மாற்றுவதற்கு நான் வங்கி அதிகாரிகளை அணுகினால் அந்த வங்கி அதிகாரிகள் கேட்கின்ற கேள்வி, அந்த நூறு கோடி ரூபாய் எப்படி வந்தது என்று. அதற்கு பயந்து போய் அவர்கள் எல்லாம் பிஜேபி தலைவர்களையும் பிஜேபி எம்பிக்களையும் அணுகி நூறு கோடி ரூபாய் அவர்களிடம் அவர்கள் சொல்லுகின்ற வங்கியில் கொடுத்துவிட்டு அவரிடம் வங்கியிலிருந்து ஒரு ஐம்பது கோடி ரூபாய் அவர்களுக்கு அனுப்பப்படும். நாற்பத்தைந்து கோடி ரூபாய் அந்த பிஜேபி தலைவர்களுக்கு வழங்கப்படும். ஒரு அஞ்சு சதவீதம் வங்கி அதிகாரிகளுக்கு வழங்கப்படும். இதுதான் ஊழல்கள். இப்படி கோடிக்கணக்கிலே ஊழல்கள் செய்து திடீர் திடீர் கோடீஸ்வரராக உருவான கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் மாதம் ஐநூறு ரூபாய் நோட்டு செல்லாது என்று சொன்ன, ஆயிரம் ரூபாய் செல்லாது என்று சொன்ன மோடி அவர்கள் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரியிலே குர்திப்பேட்டையிலே வைத்து புதிய ஐநூறு ரூபாய் நோட்டுகளையும் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளையும் அச்சடித்தது ரிசர்வ் பேங்க் கவர்னர் ரகுராம் ராஜனுக்கே தெரியாத விஷயம். அந்த ரகுராம் ராஜன் கேள்வி கேட்ட பிறகு அவர் மிரட்டி விரட்டி அடிக்கப்பட்டார். இன்னொரு சம்பவம் சொல்லப்படுகிறது. புதிய இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை அமித்ஷா அவர்கள் இந்தியாவுடைய அச்சடிக்கும் இயந்திரத்தை வெளிநாடுகளில் வைத்து மூன்று லட்சம் கோடி ரூபாயை கருப்பு வெளிநாடுகளில் அச்சடித்து அங்கேயே அச்சடித்து அங்கேயே பதுக்கி வைத்த வரலாறு நம்மளுடைய சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி எப்படி மக்கள் விரோத கொள்கைகளை கோடிக்கணக்கில் கொள்ளையடித்துக் கொண்டு இன்னைக்கு அனைத்து கட்சிகளுடைய ரவுடிகளை எல்லாம் விலைக்கு வாங்கி கட்சி நடத்துகிறது. இதுவரையில் இந்தியாவில் நானூத்தி நானூத்தி பதினோரு எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி ஆட்சி கவிழ்ப்பு நடத்தி ரொம்ப கொடுமையான ஜனநாயகத்தை குடிதோண்டி புதைத்து வருகிறது. பெரியோர்களே, கவர்னர்களையும் அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் சிபிஐயும் வைத்துக் கொண்டு இந்த சிறு சிறு மாநில கட்சிகளுடைய ஊழல்களை கொள்ளையடித்து மிரட்டி பறிமுதல் செய்து ஒரு மிரட்டி ஒரு ஒரு கொடுங்கோல் ஆட்சி நடத்தி வருகிறது மோடி அரசாங்கம். சமீபத்திலே ஹேமந்த் சோரன் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நேற்றுக்கு முன்தினம் அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி முதலமைச்சர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் மதுபான ஊழல் முறைகேடுகளில் என்று சொல்லி. ஆனால் மதுபான ஊழல் முறைகேடா? இல்லை பெரியோர்களே, அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஊழல் செய்த பயில் வந்து நூத்தி ஐம்பது பக்கங்களில் மோடியினுடைய அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வீட்டில் இருந்தது. யாரெல்லாம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீபங்கர் என்ற ஒருத்தவன் மதுரையில வந்து புடிங்க போன திரு திருட்ட புடிங்க போனவன் திருடிக்கிறான். அந்த அதிகாரி ஊழல் நேற்று தான் கோர்ட்டு ஜாமீன் கொடுத்துக்குது. எனவேதான் சொல்லுகின்றோம், இந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள், வருமான வரித்துறை அதிகாரிகள், சிபிஐ என்பதெல்லாம் மோடி வீட்டு ஏவல் நாய்களாக ஒரு கொள்ளை பங்கு போட்டுக் கொள்கிறார்கள். பெரியவர்களே, இதுவரையில் நீங்கள் வந்து எந்த மந்திரிகிட்ட எவ்வளவு இருக்கிறது விசாரணை போனாலும் வெளியில வைக்கல. உண்மையிலே கருணாநிதியை முன்னாள் முதல்வர் கலைஞரை நாம் பாராட்டணும். ஜெயலலிதா வீட்டுல கொள்ளையடிச்சத இத்தனை பவுனு நகை, இத்தனை புடவை, இத்தனை செருப்பு, இந்த ஒட்டியானம் அது இதுன்னு வெளியில போட்டாரு. மு க ஸ்டாலின் அப்படி செய்தாரா? செய்யல. ஆனால் அதற்கு முன்பாக இந்த அமலாக்கத்துறை அதிகாரிகளுடைய பையில ஒரு ஊழல் பையில வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் கெஜ்ரிவாலுக்கு மாட்டிக்கிட்டு அதற்காகவே இந்த தேர்தல் நேரத்தில் அவர் குற்றவாளி என்று சொல்லி கைது செய்திருக்கிறது. பெரியவர்களே, இப்ப இந்த கைது என்பது நாளைக்கு மு க ஸ்டாலினுக்கு நடக்கும். இதை மிரட்டுவதற்காக இதை காலங்காலமாக மத்தியில் ஆளுகின்ற ஆளும் வர்க்க கும்பல்கள் இப்படி மிரட்டி பணிய வைக்கும். அண்ணாதுரை அப்படித்தான் மிரட்டினார்கள், ஜவஹர்லால் நேரு மிரட்டினார். அடைந்தால் திராவிட நாடு, இல்லாவிட்டால் சுடுகாடு என்று சொன்னார். பேரறிஞர் அண்ணாவை தேசிய மாநிலத்தில் சுயாட்சி காஷ்மீர் சிங்கம் ஷேக் அப்துல்லாவை கைது செய்து கோயம்புத்தூர் சிறையில் கொண்டு வந்து வச்சார் நேரு. அது எதற்காக என்றால் அண்ணாதுரை மிரட்டுவதற்காக. அரவிந்த கெஜ்ரிவாலை கைது செய்வது இங்கே இருக்கின்ற மு க ஸ்டாலினை மிரட்டுவதற்காக. புரிந்து கொள்ள வேண்டும் பெரியவர்களே. ஏழு லட்சம் கோடி ஊழல் நடந்து நடந்திருக்கு என்று சொன்ன சீஃப் ஆடிட்டிங் ஜெனரல், இந்திய அரசினுடைய தலைமை தணிக்கை அதிகாரி சொல்லியிருக்கிறார். அதை பற்றி மோடி கும்பல்கள் எதற்கும் பயப்படவில்லை. ஒரு கிரிமினல் கும்பல் கையில் இந்த நாடு மாட்டின்னு இருக்கு, சிக்கின்னு இருக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் தான் இன்னைக்கு திமுக கூட்டணியாக இருந்தாலும் எந்த கூட்டணியாக இருந்தாலும் பிஜேபி தோற்கடிக்கப்பட வேண்டும். அவர்கள் சொன்ன நதிநீர் இணைப்பு திட்டத்தை தேசிய நதிநீர் இணைப்பை தேசியமயமாக்கும் எங்க செஞ்சீங்க? நீ மேகதாது அணையை கலவரமாக்குறீங்க. இந்தியாவில் ஏழு லட்சம் டிஎம்சி தண்ணி உற்பத்தி உற்பத்தி ஆகுது. கங்கையில மட்டும் மூணு லட்சம் டிஎம்சி தண்ணி உற்பத்தி ஆகுது. பதினஞ்சு சதவீதம் தான் பயன்பாட்டுக்கு வருது, எண்பத்தஞ்சு சதவீதம் வீணாக கடல்ல போகுது. நீ நதிநீரை இணைச்சிங்களா? நதிநீர் தேசியமயமாக்குறீங்களா? சரி, நரேந்திர மோடி அவர்களே, ஏன் இன்னைக்கு நீ வந்து ஓடியார தமிழ்நாட்டுக்கு உலகம் முழுக்க பறந்து இருந்த இல்லையா பத்து ஆண்டுகளாக, இந்த ஒரு மாதத்தில் மட்டும் ஆறு முறை தமிழ்நாட்டுக்கு வந்ததன் நோக்கம் என்ன? புள்ளி விவரங்கள் சொல்கிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இருநூறுக்கு தொகுதிக்கு குறைவாக தான் இந்திய தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி பெறும் என்று சொல்லப்படுகிறது. உண்மையில் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு பெருகி வருகின்ற நிலையிலே அதை திசை திருப்புவதற்காக அரவிந்த கெஜ்ரிவாலையும் ஹேமந்த் சோரனையும் பல்வேறு தலைவர்களையும் கனிமொழி ராஜா மீதான ஸ்பெக்ட்ரம் வழக்கில் தூசி தட்டி திரும்ப மீண்டும் புதிய விசாரணைக்கு கொண்டு வர முயற்சி இருக்கிறது மோடி, அமித்ஷா, நட்டா கும்பல்கள். இன்னைக்கு இதெல்லாம் தெரிஞ்சுதான் நாலு வருஷமா கால் உழுந்து கலந்து எடப்பாடி பழனிசாமி விலகி இருக்கிறாரு. அவர் வந்து மோடி ஆட்சிக்கு வரமாட்டாரு, கொள்ளையடிச்சதை பறிக்கலாம், அதை வந்து பத்து லட்சம் கோடி ஊழல்களை இவர் வந்து ஊழல்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு பாதுகாத்துக் கொள்வதற்காக இந்தியா எப்படி கலைஞர் ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து காங்கிரஸும் பிஜேபியும் சமதூரத்தில் வைத்து பார்க்கிறேன் என்று சொன்னாரோ அதே பாணியை எடப்பாடி பழனிசாமி நாளைக்கு இந்தியா கூட்டணி ஆதரிச்சாக்கா நான் பிஜேபி கூட சேர்ந்திருந்தாக்கா அவங்க சீட்டு வந்திருப்பாங்க, அதனால தான் நான் விலகி இருந்தேன்னு ஒரு நாடகம் நடத்துகிறார் எடப்பாடி பழனிசாமி. அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலிலே கலைஞர் எடுத்த முடிவை இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி எடுத்து வருகிறார். மோடி எடப்பாடி பழனிசாமிக்கும் மு க ஸ்டாலினுக்கும் திரைமறைவில் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு பிஜேபியை ஏன் தோற்கடிக்கணும்னாக்கா அவர்கள் கல்வி வேலைவாய்ப்பு உரிமையில் இடஒதுக்கீடு உரிமைகள் வந்து பறிக்கப்படுகிறது. மூன்று சதவீதம் உள்ள மக்களுக்கு பத்து பத்து சதவீதம் இடஒதுக்கீடு உயர் உயர்சாதி பார்ப்பனர்களுக்கு வழங்கப்பட்டு இந்திய தேசிய மத்திய அரசு நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகள் முழுக்க உயர்சாதி பார்ப்பனர்களுக்கு என்று வழங்கப்பட ஒரு சதி திட்டம் தீட்டி வருகிறது. பெரியவர்களே, மத்திய அரசு நிறுவனங்களில் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு பதினைஞ்சு சதவீதமும் பழங்குடி மக்களுக்கு ஏழு சதவீதமும் உயர் ஓபிசி மக்களுக்கு இருபத்தி ஏழு சதவீதமும் நாற்பத்தி ஒன்பது சத நாற்பத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு இருக்கின்ற பட்சத்திலே இப்ப புதிய பார்ப்பனர்களுக்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு என்று திணித்து ஐம்பத்தி ஒன்பது சதவீதமாக உயர்த்தியது. ஆனால் உச்ச நீதிமன்றம் ஐம்பது சதவீதத்துக்கு மேலாக இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்று தீர்ப்பு வழங்கியுள்ளது. அதற்காகவே தாழ்த்தப்பட்டோருக்கு வழங்குகின்ற பதினைந்து சதவீத இடஒதுக்கீட்டில் பதிமூன்று சதவீதமாக குறைத்தும் பழங்குடி மக்களுக்கு ஏழு சதவீத இடஒதுக்கீடை ஆறு சதவீதமாக குறைத்து அதை ஒன்று சதவீதம் நீக்கியும் ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு இருபத்தி ஏழு சதவீதத்திலிருந்து இருபத்தோரு சதவீதமாக குறைத்து ஆறு சதவீத இடஒதுக்கீடை எடுத்து கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதமாக குறைத்துள்ளது.
நான் பண்ணவா? நான் பிடிக்கவா கொஞ்ச நேரம்?
பெரியோர்களே, உயர்சாதி பார்ப்பனர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்குவதன் மூலமாக தொண்ணூத்தி ஏழு சதவீதம் உள்ள மக்கள்கள் இடஒதுக்கீடு எவ்வளவுனாக்கா நாற்பது சதவீதம் தான். அந்த ஏற்கனவே ஓப்பன் காம்படிஷன் என்பது கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் உயர்சாதி பார்ப்பனர்கள் தான் வேலைக்கு போயின்னு இருக்கிறான். நீ அப்ப அறுபது சதவீத இடஒதுக்கீடு யாருக்குனாக்கா மூன்று சதவீதம் உள்ள உயர்சாதி பார்ப்பனர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆக நாற்பது சதவீதம் தான் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. இந்த சமூக நீதி திராவிட மாடல் அரசு இதை மையப்படுத்தி பிரச்சாரம் செய்ய வேண்டும். ஒடுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு பாதுகாக்கப்பட வேண்டும். எனவேதான் தமிழ்நாட்டில் உள்ள மத்திய அரசு பணிகளில் வட இந்தியர்களை கொண்டு வந்து இறக்குமதி செய்து ஒரு தமிழர்கள் கூட போகவில்லை. ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்ன முன்பாக எங்களது மாவட்டத்தில் உள்ள என்எல்சி நிறுவனத்தில் நூத்தி நாற்பத்தி ஏழு உதவி பொறியாளர்கள் பணியமர்த்த போது ஒரு தமிழர்கள் கூட அந்த வேலை வாய்ப்புகளில் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
எனவே அது அனைத்து வட இந்தியாவுடைய கல்வி, வேலை, அனைத்து நாட்டில் உள்ள அரசு துறைகள் எண்பத்தி ஏழு துறையில் அத்தனை துறைகளிலும் உயர்சாதி பார்ப்பனர் ஆதிக்கம் மட்டுமல்ல, கார்பரேட் காவி பயங்கரவாதத்தினுடைய ஆட்டம் அதிகரித்து வருகிறது. அந்த காரணத்தினால்தான் மோடி ஆட்சியை இந்த தேர்தலிலே தூக்கி எறியப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.